Ayyanar Thunai சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ. ஸோ இந்த ப்ரோமோவில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Nila தன்னோட அண்ணிக்கிட்ட சர்டிபிகேட் வாங்கணும், சர்டிபிகேட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணியிருந்தாங்க இல்லையா? இப்ப நிலாவோட அம்மா கிட்ட அவங்க அண்ணி சொல்றாங்க. அப்படின்னா நிலாவை உடனே கிளம்பி திருவண்ணாமலைக்கு வர சொல்லு, சர்டிபிகேட் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி வர சொல்லு. ஆனா இங்க Nila வந்த உடனே Nila இதுக்கப்புறம் இங்க இருந்து போகக்கூடாது, நம்ம கூடயே வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் போடுறாங்க. அதே மாதிரி நிலாவோட அண்ணியும் நிலாவுக்கு ஃபோன் பண்ணி உன் சர்டிபிகேட் எடுத்து வச்சிருக்கேன், நான் என்னால அனுப்பலாம் முடியாது, நீ வந்து வாங்கிக்க, நீ மட்டும்தான் வரணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நிலாவும் ரொம்ப சந்தோஷமா நம்ம Chozhan கிட்ட சொல்லிட்டு நான் போய் சர்டிபிகேட் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா Chozhan வந்துகிட்டு நானும் வரேன் அப்படின்னு சொல்றாப்புல. இல்ல இல்ல நீ வேணாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா Pallavan ஐ அனுப்பி வைக்கிறாங்க நிலாவோட. இப்ப Pallavan வந்ததுக்கு அப்புறம் வீட்டுக்கு வந்துடுறாங்க Nila. நிலாவும் பல்லவனையும் சேர்த்து பார்த்துட்டு நீ மட்டும் வா, அவன் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிலாவை மட்டும் வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிடுறாங்க. வீட்டுல அவங்க அண்ணன் அப்பா எல்லாருமே இருக்கிறாங்க. ஸோ இப்பவே உன் கழுத்துல இருக்கிற தாலியை அறுத்து கடாசு, நான் உனக்கு ஒரு சந்தர்ப்பம் வாய்ப்பு கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி நிலாவோட அப்பா சொல்றாங்க. நிலாவோட அப்பா இதை மட்டும் சொன்னா பரவாயில்ல, மறுபடியும் அந்த ஃபாரின் மாப்பிள்ளையோட உனக்கு கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொன்னார்னா கண்டிப்பா Nila வந்து கேட்காம திருப்பியும் வந்துருவாங்க. இதுதான் மேபி நடக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம்.